بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய ஷைன் அக்பர் அலி ஹாஜியார் அவர்கள் எழுதிய குர்ஆனுடைய பிரதியை திருத்துவதற்காக வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்று, மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய தேசிய அமைப்பாளர் மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரித்தான சையது இப்ராஹிம் ஹாஜியார் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள்.
வருகை புரிந்துள்ள ஜமாத்தார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் கலந்து கொண்டதாகவே நான் உணர்கிறேன். திருக்குர்ஆன்ல பதினஞ்சாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம் அல் ஹிஜ்ர் மலைப்பாறைங்கிற அந்த அத்தியாயத்துல அல்லாஹ் தாலா இந்த வசனத்தை சொல்றான். நாமே நினைவுபடுத்துவதற்காக இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம், நாமே இதை பாதுகாக்கக்கூடியவராக ஹாஃபிலாக அல்லாஹ்வே இருக்கிறதாக அல்லாஹ் அந்த திருக்குர்ஆன்ல அந்த வசனத்துல இந்த உம்மத்துக்கு ஒரு அத்தாட்சியா கொடுக்குறான். உண்மையிலேயே ஆயிரக்கணக்கான அதிசயங்கள் அல்ல, அற்புதங்கள் அல்ல, லட்சோப லட்ச அற்புதங்கள் இந்த திருக்குர்ஆனை ஆய்வு செய்ய செய்ய வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக இந்த திருக்குர்ஆனை அல்லாஹ் பாதுகாப்பதாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். உலகத்திலேயே லட்சக்கணக்கான மக்கள் முழுவதுமாக மரணம் செய்த ஒரு வேதம் இருக்கிறது என்றால் அது திருக்குர்ஆன் மட்டும்தான். ஒரு எழுத்து கூட மாற்றாமல் அழிக்காமல் இதுவரை பாதுகாக்கப்படுகிறது இந்த வேதம் மட்டும்தான். அந்த வகையில் அல்லாஹ் பாதுகாப்பதாக பொறுப்பேற்றுக் கொண்ட இந்த வேதத்தை அல்லாஹ் பல வழிகளில் அவன் பாதுகாத்து வருகிறான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பணியில் நம்முடைய மஸ்ஜிது தக்வா மஸ்ஜிது சேவை குழுவின் ஒரு அங்கத்தினர், ஷைன் டிஜிட்டல் நிறுவனத்தின் உரிமையாளர், எல்லோரும் கொரோனா காலத்தில் இந்த காலத்தை நாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் அதையே ஒரு பெரும் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அந்த ரெண்டாயிரத்தி இருபது ரமலான் பிறை ஒன்று மகரிபுக்கு பின்னால் இந்த அவகாசத்தை, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலத்தை தான் உன்னதமான பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருக்குரானை தன்னுடைய கரங்களினால் எழுத ஆரம்பிக்கிறார். எழுத ஆரம்பிக்கும் போது அவருக்கு உண்மையிலேயே அலிஃப் தெரியாது, பே தெரியாது, ஓதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது அரபியை. ஆனால் அல்லாஹ்வின் வேதத்தில் உள்ள பிரியத்தினால், அன்பினால் இப்படி, அதாவது உயரம் வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு, இந்த பக்கம் அகலம் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது, இந்த இந்த வடிவத்துல பதினஞ்சு ஜூஸ் வரைக்கும் வெறும் பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கிறாரே தவிர, பார்த்து எழுத எழுத அதன் பிறகுதான் அவர் ஹஜ்ரத் மாருடைய துணையை கொண்டு ஓத கற்றுக்கொண்டு அதன் பிறகு குரானை ஓத ஆரம்பிக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற திருப்பூர் மாவட்ட ஜமாத்துல் உலமாவுக்கும் தக்வா மஸ்ஜித் சேவை குழுவினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி இப்படி ஒரு வேதத்தை பாதுகாக்கக்கூடிய பங்களிப்பில் ஷைன் அக்பர் அவர்களை இணைத்துக் கொண்டானோ அதுபோல நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்ததிகளையும் இந்த குரானை பாதுகாக்கக்கூடியவர்களில் ஒருவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் நாம் எல்லோரும் கலந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக விடைபெறுகிறேன். நன்றி. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.